வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நான் என்ன கையில் வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, ராஜா மீன், கிங்ஃபிஷ், வஞ்சரம் மீன் தான் நம்ம கையில் வச்சுருக்கோம். இன்னைக்கு இந்த வஞ்சரத்தை என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான வஞ்சரம் கொண்டு வந்துருக்கா. கரெக்டா ஃப்ரெஷ்ஷான வஞ்சரம். எப்படி தெரியுமா, வள்ளத்தில் வர்ற நல்ல மீனை பூரா வியாபாரத்தை போட்டு விற்றுறது. பத்தாக்குறைக்கு உங்கள் மீன் கடை வேறு எடுத்தாச்சு. அங்கேயும் மீன் எடுத்து நல்ல மீனை பூரா அங்கே அனுப்பிட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்தா மட்டும் என்ன மாதிரி தெரியும் தெரியலப்பா. இந்த மாதிரி தான் எப்பயுமே. கல்யாணம் முடிஞ்சு வந்து இந்த வீட்டுக்கு 10 வருஷம் 11 வருஷம் ஆக போகுது. இன்ன வரை நல்ல மீன் கொண்டு வந்து நான் பார்த்ததே கிடையாது. வள்ளத்து மீன்னா ஒன்றும் மண்டை இருக்காது, இல்லைன்னா பேக் சைடு வால் இருக்காது, இல்லைன்னா குடல் இருக்காது.
அதாவது சுமி, இது வந்து அடிவட்ட மீன், கெட்டுப்போன மீன் கிடையாது. அதனால நீ அந்த மீனை வெட்டி சாப்பிட்டாலும் அதே மாதிரி தான் இருக்கும், இதை வெட்டி சாப்பிட்டாலும் அதே மாதிரி தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷான மீன். என்னன்னா அடிவட்ட மீனை கடையில் வச்சு விற்க முடியாது, நம்ம சாப்பிட்றலாம், அவ்வளோதான் உள்ள வித்தியாசம்.
அடிமட்ட மீனை கடையில் கொடுக்க முடியாது. நீங்கள் எதுக்கு என்ன வீணா போனவங்களை தாண்டி சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த மீனை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, வெட்டி போட்டு மீன் வடை.
கட்.
வடை சீலா வந்து நிறைய பேர் எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க சீலா வடை சூப்பராக இருக்கும். நானும் இன்ன வரை என்ன சீலா வடை சாப்பிட்டதில்லை. ஏன் தெரியுமா, என் மைண்டில் ஒன்று ஒன்று இருக்கும், வஞ்சரம்னாலே பொரிச்சிடணும் குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு அதை வடையெல்லாம் போட்டது கிடையாது. மொத மொத சீலா வச்சு வடை போட போகிறேன். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக.
செத்தான் சேகர்.
இங்கே இரு சத்தா சிவனாண்டியா எவ்வளோ நேரம் சமைச்சு கொடுத்து செத்து நீ தின்னுட்டு மண்டையை பாருங்க. இன்னைக்கு சீலா வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் எப்படி வடை போடுறேன்னு சொல்லிட்டு வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயோ வீடியோ எடுக்கிறோம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டேன்.
அதுக்கே வாய் எப்படி இருக்க?
எல்லாத்துக்குமே வேலை செய்யும்போது உடம்பு முழுக்க வேலை செய்யும் தெரியுமா இல்லையா?
ம் சரி, இல்லை கை கால் மற்ற வேலை வாயே வச்சுரு. சுமி சுமி எனக்காண்டி வாயை சும்மா நார்மலாக வச்சுட்டு நீ வெட்டு.
யா
நார்மலாக வச்சுட்டு ஒரு வெங்காயம் வெட்டு.
சரி சரி,
ம் பாருங்க, வெங்காயத்தை வெட்ட ஆரம்பிச்சிட்டா மக்களே. நார்மலாக வச்சுட்டு பரவாயில்ல,
எனக்கு எப்பயுமே சிரிப்பு வரும்.
இதான் நார்மலாக இருக்குங்க.
யாருமே வீட்டில் இல்லைன்னு வைங்களேன், நான் மட்டும் ரெடியாக இருப்பேன்.
யாராச்சும் இருந்தா
யாராச்சும் பக்கத்துல இருந்தா எனக்கு சிரிப்பு வரும். சிரிச்சுக்கிட்டே வெட்டுவேன், அவ்வளோதான்.
இல்லை யாராவது அடிச்சா முறைச்சிட்டேட்டியா
அழுதுகிட்டே வெட்டுவேன்.
வீசுற போது வண்ணம்
மல்லிகைப்பூ வாடாதா, மலை மேகம் தூர போது மன்னமயில் ஆடாதா, மலை மேகம்
மழைச்சாரல் வந்து அட்டி காற்று மழை வந்துக்கிட்டு இருக்கு.
இசை பாட.
கீழே வேற பாம்பேட்டை கருவாடு வேற காயுது.
மாமா மாமா மண் வாசம் எப்படி இருக்கு பாருங்களேன், கம கமன்னு அப்படியே வரும் பாருங்க மண் வாசம்.
ஆ
அங்க இருங்க, அந்த பனைமரத்தை காட்டுங்க. இங்க இருங்க,
காத்தடிக்குது, புயல் வந்துட்டு.
காத்தடிக்குது காத்தடிக்குது.
வாங்கல இல்லை இல்லை இல்லை
ஏங்க பேஞ்ச மழையில இந்த இடம் எல்லாம் நனைஞ்சு போச்சு. வரீங்களா இல்லையா? அப்படியே நனைய போறீங்களா மழைக்குலையே?
மழையில குளிக்கலாம் பார்த்தா மழை குறைஞ்சிருச்சு.
இதை ஷார்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணி இன்ஸ்டால போடுறோம்.
நடிப்பு அரக்கன், தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் அந்தோணி, நடிப்பு அரக்கன்.
இங்கே பக்கத்தில் வாங்க. மாமா சோகம் சோகமா வெக்கம் வெக்கமே வெக்கமே ஆச்சரியப்படும் போலயே. ஆச்சரியம். காதல் நவரசத்துல இருக்கா என்ன? காதல் இப்படிதான் காதலிப்பீங்களுக்கு.
அந்த காலத்து பழைய சோனா என் இதயத்தை என்ன
எதுக்கு ஜஸ்டின் வேற உட்காந்து விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா?
அந்த காலத்து படங்கள்ல சிவாஜி கணேசன் எப்படி நடிச்சாப்ல? உன் காதல் எனக்கு கிடைக்க ஒரு வரம்.
இது எப்படி இருக்கு தெரியுமா மாமா? அது எந்த படம்? ஜெயம் ரவி படம், மிருதன். மிருதன்ல இப்படிதான் வரும்.
அடி பாவி,
Happy birthday to you.
கருவாடை எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இப்படி கேக்கா மாத்தி வச்சிருக்கீ மீன் என்னைய.
மழை வந்துருச்சுல, கருவாடு அங்கே பேக்கிங் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, இங்கே கருவாடு காஞ்சி இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவங்க எடுத்து வைக்க போயிருந்தியல்ல, நானும் ஹெல்ப் பண்ணேன். நானும் அங்கே வந்து கருவாடெல்லாம் தூக்கி வச்சுட்டு தான் வந்தேன். வந்து தலைவர் நனைஞ்சிட்டாப்புல, அதனால் ட்ரெஸ் மாற்ற போயிட்டாங்க. அதோட நான் சீலா மீனை தோலை உரிச்சிட்டு தோல்லேருந்து சதையை மட்டும் எடுத்து நல்லா போட்டு கீமா பண்ணிட்டேன். அவ்வளோதான். இங்கே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் வெட்டி வச்சுருக்கோம். இவனை அப்படியே அள்ளிட்டு சைனாக்காரவங்களும் வந்தால் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க, புளி தண்ணியில் தொட்டு சாப்பிட்ருவாங்க. முடிஞ்சிட்டு. என்ன மாமா கரெக்ட் தானா?
நீங்க சொன்ன சரிதான்.
ம், அவ்வளோதான். வந்து நல்லா ஓகேவா? மீனை சீலா மீனை வந்து நல்லா சேர்த்து கொண்டு வந்துட்டோம். வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுக்கிறலாம். நிறையா போட்டிருக்கோம்.
சீலா மீனா வஞ்சர மீனா?
சீலா மீன் மாமா, நம்ம ஊரில் சீலா தானே சொல்லுவோம். நான் பாருங்க, வீட்டில் அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா. நம்ம ஃபேவரட் என்ன மசாலா நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் அடுப்படியில் மிச்சமானதெல்லாம் இருக்கும்ல, எடுத்து தட்டுனீங்கன்னா சமையல் ரெடி. உண்மையாக நிறையா குடும்ப பெண்கள் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் அந்த மாதிரி பண்ணுவேன் நிறைய வாட்டி.
வந்து பிரியாணி மாதிரி ஆக்கி விட்டுருவோம்.
ம்.
தக்காளி பிரியாணி மாதிரி ஆக்கி விட்டுருவோம்.
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு டேஸ்ட்டுக்கு போட்டு நல்லா விரவிடணும். மாமா, நான் உண்மையாகவே சீலா வடை முத முத சாப்பிட போகிறேன்.
ம். நானும் சீலா.
எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, சீலா வந்து வடை போடுவாங்க. நான் அப்படி சொல்லுவேன், போய் போய் சீலாவையாட வடை போடுவாங்க, 1000 ரூபாய்க்கு மீனை வாங்கி வடையா போட்டு திம்பாங்க அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் சீலா வடை அப்பெல்லாம் போட்டு சாப்பிட்ருக்காங்க. என்னமாம்மா?
ஏய், அப்போல்லாம் மிளகு ரசம் சீலா வடை தான். சீலா வந்தாலே வடை.
சரி, ஸ்க்ரீன் சாப்பிட்ருப்பா. நீ சாப்பிட்ருக்கீல?
ஏன்
முறு முறுன்னு இருக்கணுமே, பருப்பு வடை மாதிரி. உள்ளக்குள்ள நொச நொசன்னு இருக்கக்கூடாது.
சீலான்னு வந்துட்டாலே மிளகு ரசம் வச்சு வடை தான்.
அப்படியே பக்கோடா மாதிரி போட்டுருவீங்க.
போட்டுறவா? என்ன கிலோ கொஞ்சம் அப்படி பிச்சு ஊற்றி போட்டுருவோம். ஆ.
ஆ, சூப்பராக இருக்கும். பக்கோடா மாதிரி போட்டால் இன்னும் டேஸ்ட்டு கூடும். ஏன்னா எல்லாம் முருகலாயிரும், செம்ம டேஸ்ட் ஆயிரும்.
ம். நீங்கள் சொல்லிட்டீங்களம்மா, செஞ்சுருவோம்மா. ஆனால் என்னம்மா, எண்ணெய் மட்டும் ஒரு அரை லிட்டர் சொல்லுமா.
என்ன அரை லிட்டர் சொல்லுங்கள்.
எப்போ சென்ட் ஆக மாட்டுக்குமா, அவன் எடுக்கவும் மாட்டுக்காமா
எது சென்ட் ஆக மாட்டேக்கு?
மெசேஜ் சென்ட் ஆக மாட்டேங்குது.
மெசேஜ்.
ஏர்டெல்லாம் சென்ட் ஆக மாட்டேக்கு.
ஆமாம், டவர் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு இப்போ. அடி அவ்வளோதான்.
பானை சைஸ் மீன் சுற்றி விட்டு, தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமரைபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை.
அது டான்ஸ் ஆடுது மாமா உங்க பாட்டுக்கு.
இந்த பொம்மை இல்லை, பொம்மை இல்லை உண்மை.
ஜெனி.
எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அது அத்தனையும் ஒன்ன போல நிக்குமா, பதில் சொல்லம்மா.
யாருங்க மக்களே, இந்த வீடியோ பண்ண சொல்லி கெஞ்சினதுக்கு லஞ்சம். இந்த ஆர்டர் போட்டதுக்கு காசு கொடுத்தா தான் வீடியோ பண்ணுவோன்னு சொல்லிட்டா. என்னத்தை சொல்ல.
ஒவ்வொருத்தவங்க எப்படி எத்தனை ரூபாய்க்குலாம் ஆர்டர் போடுறாங்க தெரியுமா?
ஆ.
பூரா அந்த கிரீம் இந்த கிரீம் காஸ்மெட்டிக்கா 5000 10,000 ரூபாய்க்கு ஆர்டர் போடுறாங்க. இந்த சுடிதார் கரெக்டாக 496 ரூபா. 500 ரூபாய்க்கு மேலே ஃப்ளிப்கார்ட்டில் எதுவுமே நான் பார்க்க மாட்டேன்.
என்ன தாத்தா காசு காசு காசு.
ம், நாலா பக்கம் சிதறுது, முட்டை விடுது சுமி.
ம் ம்
ஓ கோழி முட்டை விட்டா பொரிச்சிருது, காக்கா முட்டை விட்டா பொரிச்சிருது.
ம் ம்.
இந்த எண்ணெய் முட்டை விட்டா ஏன் சுமி பொரிக்கவே மாட்டேக்கு? சொல்லு, நீ தான் சரியான ஆளுச்சு.
தேவை அனாவசியமான பேச்சு பேச மாட்டேன்.
லூசு, எண்ணெய் முட்டை விடுறதுனால தான் இந்த பக்கடா பொரியுது.
ம்.
அப்போ பொரிச்சிருதுல வாய்.
நீங்கள் இதை பேசட்டுன்னு சொல்லிட்டு தான் நான் அங்கிட்டு வாங்க நீங்கள்.
ஓ, நான் பேசட்டுன்னு சொல்லியா?
ஆமாம், தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது.
தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது.
ஏன் அமைதியா இருக்கணும்? லூசுகள்கிட்ட பேசக்கூடாதுன்னு அமைதியா இருக்கணும்.
தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது. அப்போ நீங்கள் வாளுன்றதை ஒத்துக்கிறீங்களா?
ஏய், நான் சொல்லிட்டு இங்க இருங்க,
எப்போவுமே பொம்பளைய வாழுதான்றதை ஒத்துக்கிறீங்களா?
இங்கே இருங்க, மகளிர் சங்கத்தில் கேஸ் கொடுத்துருவேன்.
இங்க இருங்க. புருஷன் தலையனா இங்க இருங்க.
மகளிர் சங்கமா? அப்படி ஒரு சங்கம் இருக்கிறது உனக்கு தெரியுமா? எங்க இருக்குன்னு சொல்லு.
புருஷன் என் பொண்டாட்டி கழுத்து.
ஏன் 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 இல்லை, கீழகரில் இருக்கு.
ம், கீழக்கரையில் என்ன இருக்குது?
கழுத்து நிமிர்ந்தா தலை பார்த்துக்குங்க.
மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்.
மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் வேற, மகளிர் சங்கம் வேற.
ஏன் உங்க ஊர்ல மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் இங்கே கிடையாது, அங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்க?
ஏன் தெரியுமா? இங்கே பொம்பளைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது எங்கள் ஊர், நம்ம ஊரில்.
ம்.
அதனால.
பிரச்சனை பண்றதே பொம்பளையே தான்.
இப்போ தெரியுதா பிரச்சனைன்றதே பொம்பளை தான்.
பிரச்சனை பண்றதே பொம்பளையவா? இதுல எதுக்கு பிரச்சனை வரப்போகுது?
இந்த ஊருக்காரி, இந்த ஊருக்காரியை தான் பிரச்சனைன்றது.
நீங்க தானே பக்கடா வாங்கணும்னு கேட்டிய. ஆமா, எப்படி வந்தாலும் ஏத்துக்கிறேன் நான். சரியா?
அவங்க பாதி தின்ட்டியன்னா.
நான் தின்னேன், நான் தானே திண்டேன்.
ம்.
என்னம்மா, நீங்கள் தானே சாப்பிட்டீங்க?
இந்த அள்ளிட்டு போய் தின்னுருக்காரு.
அத்தை.
செஸ்கிரீனுக்கு நான் தான் இப்போ ஒன்று எடுத்து கொடுத்தேன். ரொம்ப தான் அண்ணன் தம்பி தின்னுக்கிட்டே எங்களுக்கு வேறு சொல்லிக்கிட்டே இருங்க தின்னுக்கணும்.
மண்டையை
சரி, சாப்பிட்டு நல்லா இருந்துச்சாமாம்மா?
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்கா? இந்தா, இதை போடு. உப்பு போடலை மாதிரி தான் சின்ன ரசத்துக்கு.
வஞ்சர மீன் பக்கோடா ரெடி.
மஞ்சள் மீன் வடை தான் போட போகிறேன்னு சொன்னீங்க, எப்பயா பக்கோடா ஆக்குனீங்க?
அது அப்படியே அந்த சைக்கிள் கேப்பில் பக்கோடாவை மாறிடுச்சு.
ஓகேவா? இந்த மரிதாஸ் ரெடி, எடுத்துட்டு போ.
எடுத்து எடுத்து எடுத்து. ஆமாம், வெயிட்.
ரெடியாக இருக்கிறதுக்குள்ள சாப்பிட்றது பறந்துக்கு நிற்கான்.
நான் பொறுமையெல்லாம் இல்லை.
கருவாடு பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல.
அங்கே ஒரு ஜீவனுக்கு போனோன்னு கத்திட்டு இருப்போம். அங்கே ஒரு ஜீவன் போனோன்னு கத்திட்டு.
அவங்க எங்கே வரும்? ஏய்.
சுத்த ஊற்றினா
ம்.
ரசத்த மாதிரி இருக்கு.
ஓகேவா?
பரதேசி பண்ணாடா பக்காடா.
அப்படி ஒன்று இருக்காக்கும்.
ஏன் அந்த வஞ்சர மீனில் என்ன செஞ்சாலும் டேஸ்டாக இருக்கியா? இந்த டிஷ்ஷு சாப்பிட்றதுக்கு புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன்.
கத்தி திங்க புரியலாக்கும்.
இல்லை சும்மா இங்கே.
தலை எழுத்து. அதுக்கு அந்த பிள்ளையே பரவாயில்லத்தா. இதா அதுக்கு வீட்டில் இருக்க பிள்ளையே பரவாயில்ல.
ம்.
என்னால் முடியல.
ம்.
சஸ்லி, இங்கே வா, அடுப்பில் பக்கோடா கிடக்குது, என்னன்னு பாரு.
என்ன பக்கோடா?
சீலா.
சீலா பக்கோடா. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது.
ம். சாப்பிடுங்க வரேன்.
சஸ்லினே, அடுப்பில் கிடக்க ஓடியா, நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
மீன் பக்கோடா போட்டு விற்றாலே கண்ணா போகும், எவ்வளோ காசாக இருக்குது.
இது போட்டு எவ்வளோ விற்கிறது?
சூப்பராக இருக்கு.
விலை கம்மியான மீனை போட்டு விற்கணும்.
வஞ்சர மீன் பக்கோடா வேறு லெவலுக்கு. இதே மாதிரி நீங்களும் வஞ்சர மீன் வாங்கி போன்லெஸ் பண்ணி வெட்டி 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 குட்டி குட்டியாக வெட்டி வெட்டி விட்டு இதே மாதிரி பக்கோடா செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒன்று சந்திப்போம். டாடா பாய்.